படர்ந்த மேகம், தொடர்ந்த மழை, அடர்ந்த குளிர், இப்படித்தான் காந்தளூர் சுற்றுலா அமைந்திருந்தது. நம்மைச் சுற்றி புது உலகம், அதற்கு நடுவில் நாம் புரியாது, அப்படித்தான் இருந்தது அந்த சூழல். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மலைகள்தான், காணும் காட்சிகள் யாவும் பசுமைதான். விதவிதமான மலர்கள் பல வண்ணங்களில் பார்க்க அழகுதான். உறவுகளெல்லாம் ஒன்று கூடி அங்கிருந்த மேகக் கூட்டங்களைப் போல சொல்லவே வார்த்தைகளில்லை. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என தொடர்ந்த குதூகலம் பகலெல்லாம் கழிய இரவு அதற்கும் மேலே இருந்தது. எத்திசையும் இருள் படர்ந்திருக்க, அமைதி நிறைந்திருக்க, மின்மினிகள் தோரணம் கட்டி இருந்தது எப்படி இருக்கும்? அப்படித்தான் சின்ன சின்ன விளக்குகள். இருள் சூழ்ந்த வட்டத்திற்கு நடுவில் தீமுட்டத்தின் நடுவில் திரண்டிருந்த கூட்டம். கவலைகள் மறந்து, துன்பங்கள் துறந்து, விருந்தாய் பாடல்கள் வியக்க வைத்த நடனம், அப்படி இன்பமாக கழிந்தது காந்தளூர் இரவு. அடங்கி கிடந்த உறவுகள் இயற்கையின் அழகை ஆறத்தழுவ கிளம்பின.
வழிநெடுக வளைந்த சாலைகள், சோலைகள், எதை பார்க்க எதை விட என நினைத்திருக்க எங்கும் காட்சி தந்தன இயற்கையின் பேரழகு. இங்கே கண்ணின் வண்ணம் எதுவென கேட்டால் பச்சை என்பார்கள் பலர். கோடி கோடியாய் கொடுத்தாலும் இயற்கையின் அழகு வீடு தேடி வருவதில்லை. நாடி இங்கே வந்தால் பெறலாம் கோடி அனுபவம். அண்ணாந்து பார்த்தால் வானம் தலையை முட்டுமோ, அழகின் வண்ணம் பச்சை மட்டுமோ என பார்க்கும் இடமெல்லாம் காட்சி. அறிவியல் கெடுத்த நிம்மதியும் அறிவினால் மனிதனின் தேடலை தொடர்ந்து இயக்குகிறதோ இயற்கையின் ஆட்சி. மேகத்தின் விழிநீரில் மேன்மை கண்டதோ உலகம், பெருக்கெடுத்த அருவிதான் தாகம் தீர்த்த மந்திரம். எதை எதையோ தேடும் மனிதர்களுக்கெல்லாம் எங்கே கிடைக்கிறது நிம்மதி? இயற்கையோடு இணைந்து பார், எல்லாம் மறப்பாய். கொண்டு வந்தது ஒன்றுமில்லை, கொண்டு போவதற்கும் ஒன்றுமில்லை. வாழும் நாளில் கண்டு அனுபவிக்க இயற்கையிடம் உள்ளன கோடிக்கணக்கில்.